நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவராத்திரி பயணம் மேற்கொள்ளலான்ட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நகமத்தில் இருக்கிற மாயாண்டீஸ்வரர் கோயிலுக்கு வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாளமே வந்திருக்கு. இதுதான் நம்ம கேங்கு. இவர் தமிழினி அண்ணா, சேகரன் நம்ம தலைவர், கிருஷ்ணமூர்த்தி, தீனா, சத்தியவேலன், விஜய், பின்னாடி அவர் கேக்கில் இன்னொருத்தர் வச்சுக்கிறோம் மணிராஜன் அண்ணன். வாங்க பயணத்துக்குள்ள போகலாம்.
மாயாண்டீஸ்வரர் கோவிலில் இரண்டாம் கால பூஜை முடித்து இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல்லடம் மெயின் ரோட்டில் நெகமம் தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். இதுவும் பழமை வாய்ந்த கோவில் தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே கும்பாபிஷேகமெல்லாம் நடைபெற்றுச்சுங்க. இங்கே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்தில் இருக்கிற சித்தம்பலம் வரைக்கும் போக போகிறோம். போகிற வழியிலேயே அருகாமையில் இருக்கிற சிவாலயங்களுக்கெல்லாம் போய் வழிபட்டுட்டு போக போகிறோம். போகிற வழியில் பைக்கு கொஞ்சம் பெட்ரோல் போட்டு போகலான்னு வந்துக்கிறோம்.
Hello friends, இங்கேயும் லெஃப்டில் ஓட்டுக்குச்சா இடம் இருக்கிற இடத்துல. எங்கே கோயிலுக்குள்ளேயே போகிற?
இது போடலாங்க, நம்ம தனியாக போடலாங்க.
அட அப்படி ஆஃப் பண்ணாத, லைட் ஆஃப் பண்ணிக்கோ.
லைட் ஆஃப் ஆயிடுது.
இரண்டாவது கோவிலான தேவலாம்பாளையத்தில் உள்ள அமனீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்துக்கிறேங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு நிகராக கருதப்படுதுங்க. இந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த திதி கொடுக்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நடைபெறும். இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பக்தர்கள்லாம் விடியற வரைக்கும் இந்த கோவிலை சுற்றி வந்து வழிபடுவாங்க. இந்த கோவிலில் உள்ள லிங்கம் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்ததாக இருக்கும். பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சப்போர்ட்டாக இருக்கு. நைட்டு ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஆல்ரெடி யூடியூப்ல ஃபேமஸ் ஆகிறாரு இவர், இன்னொரு டைம் போடுங்கய்யா. அடுத்த ரவுண்ட்ல ஓடுங்க.
சரி வாங்க போகலாம்.
நாங்கள் போயிருந்த நேரமே சாமிக்கு பூஜை நடந்துச்சு. சாமி சிறப்பாக கும்பிட்டு இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அன்னதானம் சுண்டலும் அவசாயம் கொடுத்துருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டு போட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறேங்க.
பல்லடத்து இல்லைங்களா?
சுண்டல் என்ன சார்? சுண்டல் சாப்பிடுங்க.
இவனுங்க ஜலிக்கணும் என்ன நண்பா?
இங்கே தேவனாம்பாளையத்துலேருந்து கிளம்பி அடுத்து பெரிய கலந்தையில் இருக்கிற ஆதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறோம்.
நேரா போங்க.
கோயில் ஆதீஸ்வரன் கோயில்.
சொல்லுண்ணா.
மூன்றாம் கோயில் ஆதீஸ்வரன் திருக்கோயில்.
என்ன ஊருங்க?
வணக்கம் போடுங்க.
சிறுகுழந்தை.
சிறு குழந்தையா? சிறு கலந்தை.
சிறு குழந்தை இல்ல, பெரிய குழந்தை.
இந்த கோயிலுக்கு திருமூர்த்தி மலைக்கு தொடர் அதிகம். இங்க இருந்து
அண்ணன் சாப்பிட்ற கூப்பிடுறாரு, வாங்க போலாம்.
எல்லா கோயிலுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்திடுவார்.
ஏ இல்லடா, இந்த இங்கேதான் சிவன் இருந்துச்சு.
அந்த கோயிலுக்கு வேறொரு
வாங்க அங்க போலாம். வாங்க சாப்பிட போலாங்க.
கப்பலாங்கரையில் கால் வச்சு திருமூர்த்தி மலைக்கு
சாப்பிட்ற சாப்பிட்ற
இங்கே ஆதீஸ்வரன் கோவிலும் மிகவும் பழமை வாய்ந்த கோயில் தாங்க. நம்ம போகிறது எல்லாமே ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போயிட்டு நம்ம சேரனங்கிட்ட சொல்லி அனைவருக்கும் சிவநாமமான பட்டை போட்டுவிட சொல்ல போகிறோம். நெத்தி நிறைய அந்த பட்டை போட்டோம்னா தான் இந்த சிவராத்திரிக்கு உண்டான அந்த ஒரு வைப்பே கிடைக்கும் நமக்கு.
ம் எனக்கு போடலிங்க பட்டை.
எடுத்து அனுப்பிடுங்க.
இங்கே இங்கே இங்கே. சரி பாருங்க.
லிங்கத்தை வரைஞ்சு விட்டு இதை வச்சுக்க லிங்கம் மேல
பட்டையும் போட்டு விடுங்க ஒரே மாதிரி கம்பெனி முத்திரையா.
இரு தின்னூர் கை
கம்பெனி
விட்றா, எங்க சுடுகாட்டுல நெஞ்சு
உருட்டக்கட்டையே தான்.
மண்டை.
ஓ, நீங்க தமிழன் போட்டு நான் தமிழன் நீங்க வாங்க.
நான் அளவு ஹைட்டு கரெக்டாக இருக்கிறேன். பிடிச்சி பிடிச்சிக்க காலை சப்பன அப்புறம் மாதிரி இருக்குது. மூஞ்சிக்குள்ள பூசி விட்டுருண்ணா.
ஆதிவாரம்
ஆ கடைக்கு வச்சாச்சு, முட்டை வச்சாச்சு, தலா கொடுத்ததுன்னா வெட்டிடுங்க ஒரே.
அழிச்சிட்டு அழிக்கிறடா நல்லா.
இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி சாமி கும்பிட்றதுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இடதுபுறம் உள்ள சுவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்கும். இது ஒரு பழமை வாய்ந்த கோவில் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்றுங்க. உள்ளே போய் சாமி பார்க்கறதுக்காக எல்லாம் பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டுக்கிறோம். கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த வள்ளிக்கும்மி நடனம் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அந்த முருகனோட தரிசனத்தை அன்புடனே காணுதற்கு வாரோம், நாங்கள் வாரோம்.
வைத்து முருகன் நினைத்த சாந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தாந்தைய வரலாவிலுக்கு ஒரு கம்பா ஐயன் கோவிலுக்கு முன்னாலதாயிருக்கே. நல்ல வன்மையுள்ள தெய்வம் என சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரே வள்ளிகேளு. சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரே வள்ளிகேளு.
பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலைக்கு ஒரு கோடி சென்று.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்காக அன்னதானம் போட்டிருந்தாங்க, புளி சாப்பாடு போட்டிருந்தாங்க. எல்லாம் வாங்கி போய் சாப்பிட போகிறோம்.
சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க.
பெரிய கலந்தை ஆதீஸ்வரர் கோவிலேருந்து கிளம்பி அடுத்து பச்சாறு வளையத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். பச்சாறு வளைய சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா பல்லடம் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கும். நம்ம இரண்டு மற்றும் மூன்றாவதாக போன இரண்டு கோவில்கள் பார்த்தீங்கன்னா பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் நல்லா உள்ளேயே போகணும்.
ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஸ்ரீ நாகலிங்க சித்தேஸ்வரர் ஆலயம், பல்லடம் மெயின் ரோடு, பச்சார்பாளையம். இந்த கோவிலின் கோபுரமே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கத்தின் மீது நாகம் அமர்ந்திருப்பது போல தான் இருக்குங்க. நம்ம ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கருவறையில் இருக்கிற சிவலிங்கம் நம்மளால் பார்க்க முடியும். நல்லா பெரியதாக வெளியிலேருந்தே வழிபட மாதிரி தான் இந்த கோவிலோட அமைப்பே இருக்கும்.
நீங்கள் பல்லடம் மெயின் ரோட்டில் போகும்போது வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த கோவிலுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு கொஞ்சம் முன்னேற்றம் ஆகிட்டே போயிட்டுருக்கு. முதல்ல சிறிய அளவில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அன்னதானம் நல்லா போடுறக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி நடந்துருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் அதெல்லாமே சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் நிர்வாகத்தை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. இன்னும் வருட வருடம் சிறப்பாக செய்யறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்போ தான் சாமி வழிபட்டு கீழே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கைலாயத்துலேருந்து கொண்டு வந்த தீர்த்தை எல்லாருக்கும் பக்தர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் இந்த வருஷம் கூடுதலாக அவங்க செஞ்சிட்ருக்கிற ஒரு சிறப்பான விஷயம். இங்கே கோவில் வளாகத்துக்குள்ளேயே சத் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்துகிற பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
நந்தனு கருளிய நாயகன் இவனே, காமனை எரித்திட்ட சோமனும் இவனே. நந்தனு கருளிய நாயகன் இவனே, காமனை எரித்திட்ட சோமனும் இவனே. பண்ணோடு பரதமும் பாடியே வணங்கும் சிவலோகநாதனு கருளிடுவானே. பண்ணோடு பரதமும் பாடியே வணங்கும் சிவலோக நாதனு கருளிடுவானே. நந்தனு கருளிய நாயகன் இவனே, காமனை எரித்திட்ட சோமனும் இவனே. பண்ணோடு பரதமும் பாடியே வணங்கும் சிவலோகநாதனு கருளிடுவானே. சிவலோகநாதனு கருளிடுவானே. சிவலோகநாதனு கருளிடுவானே.
ருத்ராய ரசாதள ருத்ராய தளாதள ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமः.
சிவதாண்டவமான சகோதரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக ஆடிந்தாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு கோவிலுக்கு உள்ளே வரும்போது பார்க்கும்போது இங்கே அன்னதானம் அப்போ தான் முடிஞ்சுது, குழம்பு ரசமெல்லாம் முடிஞ்சு வெறும் சாப்பாடு மட்டும் இருந்துச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா புளி சாப்பாடு கலவிட்டாங்க. அதுக்குள்ளே சாப்பாடு வேஸ்ட்டும் பண்ணாமல் வர்ற பக்தர்களுக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணாங்க. நம்ம பசங்க எல்லாம் சாப்பிட்ருக்குறோம்.
சொல்லுங்க நண்பரே.
புளிச்சோறு சாப்பிடுவாங்க நண்பர்களே. பஞ்சாயத்து மணி சாப்பிட்றோம் பாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு அருகில் உள்ள சித்தம்பலத்தில் உள்ள சிவாலயத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். பல்லடம் மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். பல்லடம் வந்தாச்சுங்க. பல்லடம் சிக்னலுக்கு முன்னாடியே இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன சிக்னல் மாதிரி இருக்கும். இங்கிருந்து ரைட்டில் உள்ளே போகணும், அதாவது உடுமலை போகிற ரோடு.
சித்தம்பலம் வந்தாச்சுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கோவில் அந்த லிங்க வடிவில் இருக்கும். முன்னாடி சிவபெருமானே அமர்ந்திருப்பது போல் இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற லிங்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா மிகப்பெரிய அளவிலான லிங்கமாக இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நவகிரக கோட்டைன்னு அழைக்கப்படும். காரணம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற லிங்கத்தை சுற்றியும் நவ கிரகங்களுக்கும் தனித்தனியாக சன்னதி உள்ளே இருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். அதனால் கண்டிப்பாக பல்லடம் சைடு வந்தீங்கன்னா இந்த சித்தம்பல சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
காவிரிகளமாடி பதம் நாடவும் அகன்று காணும் கொள்ளிட வெளியில் உன்னை கூறவும் நாதரனும் சோதரனும் உன்னை சேரவும்.
இப்பொழுது அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் ஒரு பத்து பதினைந்து நிமிடத்திற்குள் சிவபெருமானை தரிசித்து கொள்ளலாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு.
உள்ள சாமிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் கால பூஜை நடைபெற்றிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் அனுமதிப்பாங்க. லைன் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே இருக்கிற ரோட்டு வரைக்கும் நின்றுருக்கு. நம்ம கோவிலுக்கு முன்னாடி நின்று தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு கோவிலுக்கு முன்னாடி அமர்ந்திருக்கோம்.
தெரியுதாண்ணா? சூப்பரா தெரியுதுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, வீடியோ மட்டும் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, போற்றி அண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மற்றும் ஒரு ஆன்மீக பயணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் part time traveller Siva. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.